வணக்கம். இன்னைக்கு முழு நிலவு பௌர்ணமி. எல்லாரும் நிலவை கண்டு மகிழ்வோம். வானத்தில் நிலவை பார்த்து அதோட வெண்மையான குளிர்ந்த காந்த அலைகளை நம்மோடு ஏற்றுக்கொள்வோம். நிலவு குளிர்ச்சியை கொடுக்கிறது. சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் பாடுறாங்க. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்த்தார் செங்கன் குளிர் வெண்குடை போன்று அங்கன் உலகளித்தலான். அதாவது வான்நிலா போற்றுவோம் வான்நிலா போற்றுவோம் அப்படின்னு இளங்கோவடிகள் அவங்க மங்கள வாழ்த்து பாடுறாங்க. வான்நிலா போற்றுவோம் வான்நிலா போற்றுவோம், மாலை அணிந்த சோழனின் வெண்குடை போன்று, குளிர்ந்த வெண்குடை போன்று, அதாவது சோழ ஆட்சியில் இறை உணர்வும் அறநெறியும் ஓங்கி மக்கள் மகிழ்வுற்று இருந்தது போன்று இந்த நிலவின் அருளை பெற்று குளிர்ந்த அலைகளை பெற்று ஏற்றுக்கொண்டு நாம் மகிழ்வுடன் இருப்போம். நிலவை ரசித்து பார்த்து நிலவோடு பேசுவோம். நிலவின் அருளை பெற்றுக்கொள்வோம். நிலவின் அருள் பொழியட்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி.